மிகப்பெரிய இந்த விஷ்ணு சிலை பெங்களூருவில் அமைந்துள்ளது. இது சுமார் 108 அடி உயரத்துக்கு ஒற்றை பாறையில் செதுக்கப்பட்ட சிலை. 16 கைகள் மற்றும் 11 தலைகளை கொண்ட இந்த மாபெரும் சிலை எஜிபுராவில் உள்ள ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோயில் வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. இதற்காக 600 டன் எடை கொண்ட பாறை திருவண்ணாமலைக்கு அருகே உள்ள கொருக்குட்டை கிராமத்திலிருந்து பெங்களூருவுக்கு சுமார் 350 கிலோமீட்டர் தூரம் கடந்து கொண்டு செல்லப்பட்டது. இந்த சிலையை வடிக்கும் பணி 2010 தொடங்கி 2025 நிறைவடைந்துள்ளது. டாக்டர் சதானந்தா சிறப்பு முயற்சி எடுத்து சிலையின் வடிவமைப்பில் கவனம் செலுத்தி இந்து முறைப்படி இது செதுக்கப்படுவதை உறுதி செய்தார். சிலையின் மதிப்பை இதுவரை கணக்கிடவில்லை என்கிறார் சதானந்தா.
இது சிறிய பொருட்செலவில் முடிந்துவிடும் என நினைத்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. பாறையின் விலை, போக்குவரத்து, இதை செதுக்குவதற்கான செலவு என இதுவே சுமார் 8 கோடி ரூபாய் வரை சென்றுவிட்டது. இதுபோக மற்ற செலவுகளும் உண்டு. எனது சொந்த பணத்தையும் கடன் வாங்கியும் செலவு செய்தேன். நிலங்களை விற்றும் வேறு சில வழிகளிலும் பணத்தை ஏற்பாடு செய்தேன். இந்த பாறை நிச்சயம் பெங்களூருவை அடையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்ட பிறகே நன்கொடைகளை பெறத் தொடங்கினேன். பின் பலரும் முன்வந்து தாராளமாக நன்கொடை அளித்தனர்.
உலகிலேயே இதுதான் ஒற்றை பாறையில் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய விஷ்ணு சிலை என டாக்டர் சதானந்தா கூறுகிறார். எனினும் BBC சுயாதீனமாக இந்த தகவலை உறுதிப்படுத்தவில்லை.